மதிமுக தோழர்கள் திருப்பி வாங்க. சொன்னா கேளுங்க, சொன்னா கேட்கணும். அங்க கொடி பிடிச்சிட்டு நிக்கிற தோழர்கள் திருப்பி வாங்க. சொன்னா கேட்கணும். அந்த கொடி பிடிச்சிட்டு போற திருப்பி வா.
வாங்க. என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.
சொன்னா கேட்கணும். திருப்பி இங்க வர்றியா இல்லையா? திருப்பி வர்றியா இல்லையா? கொண்டு
என்னடா அது? நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டே வர்றவங்க பூரா வாசல்ல நின்னு கிசு கிசு குசு குசுன்னு பேசிட்டு போறாங்களே தவிர உள்ள வர மாட்டேங்கிறாங்க.
கொடி பிடிச்சிட்டு போறாங்க சொல்றாங்க. முதல்ல போறான், அவனை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. அவனை பிடிச்சு எடுத்துட்டு வாங்க. நான் சொல்ல கேட்க மாட்டானா?
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
வைகோ அடிக்கடி எதையோ போட்டு உளறிட்டு இருக்காருன்னு இப்போ ஒரு உளறல கேளுங்க. என் உளறல இப்போ கொஞ்சம் கேளுங்க சார்.
ஸ்டாலினுக்கு கோடிக்கணக்கில் பணம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது என்ற செய்தி வெளிவந்து விடும் என்று அந்த அச்சம் காரணமாக இந்த கொலையின் பின்னணியை ஆராய வேண்டும். எதற்காக சாதிக் பாட்சாவை கொலை செய்தார்கள்? இந்த கொலை எதற்காக செய்தார்கள்? யாரை பாதுகாக்க செய்தார்கள்? ஜாஃபர் சேட்டை மட்டுமா அல்லது கலைஞர் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை காப்பாற்றவா?
சாதிக் பாஷாவுடைய மனைவி வந்து சமீபத்தில் காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க சார், அவங்களுக்கு கொலை மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த முறை வந்து நீங்க அவருடைய மரணத்துல வந்து ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
தெய்வீக சிரிப்பையா உங்களது.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அது சம்பந்தமான ஆதாரத்தை இப்ப காவல்துறையிட்ட கொடுப்பீங்களா?
இல்ல, என்கிட்ட ஆதாரம் இல்லை. ஒரு பரவலாக பல வந்து செய்திகள் பேசப்பட்டதை பற்றி பேசியிருப்பேன். அந்த மாதிரி எந்த ஆதாரமும் என்னிடம்.
எப்படியாவது இல்லை என்னை கில்ட்டி ஆக்கிறேன்னு பார்க்கிறேன். பரவாயில்ல. புகை அருந்துவது உடல் நலத்துக்கு கேடு. மாறலே சரியான மாறலே தப்பு. ஆனா புகை பிடிச்சவன் கற்பழிக்கிறது இல்ல.
நல்லா இருக்க.
புகை பிடிச்சதுனால போய் பொம்பளைய கையை பிடிச்சு இழுக்கிறது இல்ல. புகை பிடிச்சதுனால ஒருவரை போய் கையை காலை வெட்டுறது இல்ல. புகை பிடிச்சதுனால பெத்த தாயை கற்பழிக்க போறது இல்ல. புகை பிடிச்சதுனால பெத்த மகளை தகப்ப பெண்டாள போறது இல்ல. புகை பிடிச்சதுனால சமுதாயத்தை அடியோட நாசமாக்குறது இல்ல. இதுதான் உண்மை நிலைமை.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.